இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த சிம்மராசி என்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன். ராஜா, நவகிரகங்களின் ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுடைய குணங்களும் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் ராஜாவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய குணங்களும் இருக்கும். ஒரு தொழிலாகட்டும் ஒவ்வொரு வியாபாரமாகட்டும் இந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் அதை எதிர்பார்க்கலைன்னா கூட அதுவாக தானாக வந்து அமைந்துடும். தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவங்கள பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இவங்க படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி தான் இவங்களுக்கு பெரும்பாலும் வந்து வேலை அமையும். ஆனாலும் ஒவ்வொரு விஷயத்தையுமே கற்றுக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும், எல்லாருக்கும் நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் பெரும்பாலும் இருப்பாங்க. நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளுடைய சிம்ம ராசி என்பர்களுக்கு கோபம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல குணங்களும் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். நேர்மறையான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலையுமே ரொம்ப தைரியமாக, ரொம்ப புத்திசாலித்தனமாக மற்றவங்கக்கிட்ட அரவணைத்து போகிறது, மற்றவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப இனிமையாக பேசுகிறது, இது எல்லாமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக வரும். அதே மாதிரி ஒற்றுமைக்கு உணர்வுக்கும் மதிப்பளிக்கக்கூடியவங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று இதுதான் செய்யணும் இதுதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கட்டளை போடுற மாதிரி தான் இவங்க சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பாலும் இவங்க ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அதில் பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் அல்லது நைன்ட்டி பர்சன்ட் பார்த்திங்கன்னா இவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே இவங்களுக்கு சாதகமாக அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற எட்டு நாள்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற எட்டு நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அதிகமான அலைச்சல் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அலைச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வருமானமும் உங்களுக்கு கைகூடி வரும். அலைச்சலுக்கேற்ற வருமானம் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பண விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். திருட்டு போவதற்கான வாய்ப்புகளும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் வெளியில் எங்கேயாவது பணம் கொண்டுட்டு போகிறீங்க அல்லது ஏதாவது பணம் நிதி சம்மந்தமான துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி யாரும் கேட்க மாட்டாங்க. எதிர்மறையாக எல்லாம் பேசுவாங்க, எதிர்மறையாக எல்லாம் நடந்துக்குவாங்க. அது வந்து உங்களுடைய கோபத்தை அதிகப்படுத்தும். அதனால் வீண் மனஸ்தாபம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சந்திரனோட நகர்வு உங்களுடைய தொழிலுக்கு ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் உங்களுடைய ராசியில் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க, அதே மாதிரி நிலம் வாங்கி விற்கிற தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பங்கு பரிவர்த்தனை மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தைரியமாக முதலீடு செய்வீங்க. ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் உங்களுக்கு விரோதியாக செயல்பட்டாங்களோ அவங்களெல்லாம் எதிர்த்து முன்னுக்கு வருவீங்க. புதன் உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலில் இறங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான அச்சம், ஒரு விதமான பயம் ஸ்டார்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் இறங்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உழைப்பை போட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு, நல்ல ஒரு லாபத்துக்கு கொண்டுட்டு வந்துடுவீங்க. வீட்டு பெண்களிடம் பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் நிதானமாக பேசுங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதிகமாக கடன் வாங்குறதுனால வீட்டில் கடன் வாங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையே இந்த காலகட்டத்தில் கொண்டுட்டு வருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழலையும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருகின்ற வாரம் மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசியில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். எந்த காரியத்தையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் இறங்குறது நல்லது. அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால கவனமாக இருக்கிறது நல்லது.
இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் யாரையுமே முழுமையாக நம்ப வேண்டாம். அப்படி யாரையாவது முழுமையாக நம்புனீங்க அப்படின்னா அவங்க மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை யாரையும் முழுமையாக நம்பி குடும்ப விஷயமாகட்டும் தொழில் விஷயமாகட்டும் அதிகம் வந்து பகிர வேண்டாம். சுக்கிரன் உங்களுடைய ராசியில் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசியில் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து திடீர்னு பண வரவு இருக்கும். அதனால் மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருந்தாலும் கூட ராகு பகவான் உங்களுடைய ராசியில் ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல இருக்கிறார். மனைவிக்கு மரியாதை குறைவாக ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகள் பேசிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். சின்ன பிரச்சனை கூட இப்போ பெரிதாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நிறைய மனக்கவலை, ஒரு விதமான பயம் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மரியாதையாக மனைவி கிட்ட பேசுங்க. மரியாதை குறைவாக ஒரு சில வார்த்தைகள் பேசிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மனைவி வழி உறவுகளாலையும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் போகும்போது ஏதாவது விலை உயர்ந்த பொருளோ அல்லது பணமோ கொண்டுட்டு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கொண்டுட்டு போகிறது நல்லது. கேது பகவான் உங்களுடைய ராசியில் ஒன்று மற்றும் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். பணம் வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா கூட செலவுகளும் கூடவே வரும். வாயை கொடுத்து வம்பள மாட்டிக்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அப்படி தான் பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வரவுக்கு மேலே செலவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. திட்டமிட்டு ஒவ்வொரு செலவுமே செய்யுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏன்னா ஞான மோட்சக்காரகன் சஞ்சரிப்பதனால மனக்குழப்பம் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ஜீவஸ்தானத்தில் கேத்திர பலத்துடன் சஞ்சரிப்பதனால எடுத்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோடு செயல்படுவீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அரசு வழியில் கூட நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணி நிரந்தரம் போன்றவைக்காக ரொம்ப நாளாக போட போராடிட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதனால பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு.
பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல சஞ்சரிப்பதனால நட்சத்திரநாதன் சுக்கிரனும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப யோசித்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு உயரும். தடைப்பட்ட வேலையில் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடைபெற ஆரம்பிக்கும். அதனால் ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத பெண்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே கேது செஞ்சிருப்பதனால உங்களுடைய ராசிநாதன் சூரியனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வேலையில் அல்லது தொழிலில் நீங்கள் நினைச்ச ஒரு காரியத்தை இந்த காலகட்டத்தில் நடத்தி முடிப்பீங்க. அதே மாதிரி அரசு வழியில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த அனுமதியெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நெருக்கடிகள் குறையும். அதே மாதிரி அவங்களுடைய பார்வை இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையிலையும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் உண்டு பண்ணும். குரு பகவானுடைய பார்வைக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நல்ல ஒரு சுப பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகம் வரும். மற்றபடி இது யோகமாக வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க திருவல்லீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். Thank you.